வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் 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 வணக்கம். ஸோ லைவ் வந்து யார் யார் பார்த்து கொண்டு இருந்தீங்களோ உங்க எல்லாருக்குமே வந்து வேற மாதிரி ரீட்டா இருந்திருக்கும். ஸோ நம்ம வந்து வேற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக என்னோட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் வேற லெவல் வேற மாதிரி வேற மாதிரி. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் ரிவ்யூ பண்ண ஆரம்பித்ததுல இருந்து மூணு வருஷமா நம்ம வந்து இந்த வார்த்தைகள் வந்து ரிவ்யூல வரும். ஆனால் நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த வார்த்தைகள் என்ன விட்டு போச்சு, இப்போ போன வார்த்தைகள் இப்போதான் என்கிட்ட வந்திருக்கு. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படி என்பதை இப்போ என்ன விட்டா நான் அர்ச்சனா அவர்களிடம் என்னத்தை சொல்லணும் அதை வந்து நம்ம ஆர்ஜே பிரபு அவர்கள் நம்மளை உள்ளுக்குள்ள விட்டா பார்க்குற நீங்க அர்ச்சனா அவர்களிடம் என்னென்ன உண்மைகளை சொல்லணும் என்று ஆசைப்பட்டீங்களோ, எப்படி அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணணும் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ அத்தனை விடயத்தையுமே நம்ம ஆர்ஜே பிரபு அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு சொல்லிட்டாங்க. வேற லெவல்ல மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. செம்மங்க, செம்மையா இருந்துச்சு. அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன்ல ஒரு விடயம் நடக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு நான் ஒரு ரிவ்யூ பண்றது ரொம்ப நாளாச்சு மக்களே. பிரதீபண்ணா இருக்கைக்குள்ள ஒவ்வொரு சீனுமே மனுஷன் பண்றதெல்லாம் நான் என்ஜாய் பண்ணேன், சரிங்களா? அதே அவர் அது அது அவர் அவரை ரசிச்சேன் அப்படி. அதுக்கப்புறம் நான் வந்து பிரதீபண்ணா போனதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் பண்ணுவாங்க பாருங்க, அந்த அந்த வீக்கு பிரதீபண்ணா வெளியில் அனுப்பினதுக்கப்புறம் அடுத்த வீக் வரும் இல்லை, நவம்பர் பதினாலு ப பதினாலு இல்லை நவம்பர் இப்போ நாலாம் தேதி அண்ணா வெளியில போனாங்க, எட்டு நவம்பர் எட்டு நவம்பர் ஒன்பது நவம்பர் ஏழுல வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ணுவாங்கல்ல, உங்களுக்கு உங்கட மரியாதை அப்படின்னு ஓட விடுவாங்கல்ல அந்த பில்டிங்கை, அப்ப தராலி என்ஜாய் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டீச்சர் ஸ்டெல்லா டீச்சர், அப்புறம் வந்து ஈஸ்வரி, அப்புறம் அந்த ரோபோட்டாஸ் அப்படின்னு அர்ச்சனா மேமோட அந்த பதிலடி எல்லாம் செமையா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாயாஹாசன் வந்து நிறைய கேவலமான விடயங்களை பண்ணி ஸோ நம்ம வந்து அந்த ஒரு ஷோவை மனசார என்ஜாய் பண்ணிடலாம போயிட்டு. பல மக்கள் பிரதீப்பார்கள் போனதுக்கப்புறம் இந்த ஷோ பார்க்குறேன்னா ஒரே ஒரு ஆள் அர்ச்சனா அவர்களுக்காக தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ இன்னும் முடியறதுக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. அந்த நமக்கு நமக்கு அந்த அந்த ஒவ்வொரு சீசன் முடியக்குள்ளுமே நம்ம இப்படி இருக்க மாட்டோம், சரிங்களா? அது வேற மாதிரி ஒரு வைப்ஸ் ஒன்று இருக்கும். அது மிஸ் ஆகுது அப்படின்னு இருக்கக்குள்ளதான் இப்போ வந்துச்சு பாருங்க ஒரு வைப்ஸ் ஒன்று, ஒரு மொமெண்ட் உண்டு. அட்டா ஆர்ஜே பிராவோ அவர்களும் விஜய் அர்ச்சனா மேம் அவர்களும் பேசுற சீன் வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல கொஞ்ச நேரம் தான் மக்களை காமிச்சிருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட more than I think forty one hour கிட்ட ஆர்ஜே பிரபு அவர்களும் விஜய் அர்ச்சனா மேம் அவர்களும் பேசியிருக்காங்க. அப்போ ஆர்ஜே பிரபு அவர்கள் வந்து இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய கவலைகள், அவ இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படி என்பதை மனசார பேசுறாங்க. மனுஷன் அப்படின்னைக்குள்ள நம்ம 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 சாதாரணமாக நார்மலா இருந்தாலே ஒரு மனுஷனோட இயல்பு. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பாஷா படத்துல சொல்லுவான் சொல்வாரு, இந்தியா வந்து பேசாட்டா செத்து போயிடுவான் அப்படின்னு. இந்தியன் இல்லை, மனுஷன் தமிழ முக்கியமா ஒரு மனசுல இருக்கிறத தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்கள்டையோ அதை பேசலைன்னா சில பேரால இருக்க முடியாது. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நடக்கிறது மிகப்பெரிய கொடுமைகள். அப்ப அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு இருக்குல்ல, நமக்கு வந்து உள்ளுணர்வு சொல்லி நீ பண்றது கரெக்ட் அப்படின்னு. ஆனா வர்றவன் போறவன் இந்த ஷோ நடத்துற கோஸ்ட் எல்லாரும் முறைமையா சொல்லிக்குள்ள நம்மள அறியாமலே நமக்குள்ள எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் ஒரு டவுட் ஒன்று வரும். அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த டவுட்ல இருக்கக்குள்ள ஆர்ஜே பிரபு அவர்களுடைய கான்வர்சேஷன் வந்து கிளியர் ஆக்கிட்டு அவங்கள. அப்ப இவங்க சொன்னாங்க, நான் மன்னிப்பு கேட்டேன்னா. அப்ப ஃபர்ஸ்ட் ஆர்ஜே பிரபு கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, என்ன சொன்னாங்க, என்ன பண்ணீங்க? ஸோ இவங்க சொன்னதுக்கப்புறம் கேட்குறேன், நீங்க ஏன் சாரி கேட்டீங்க? இல்லை ப்ரோ, ஒரு வேளை நம்மளால தான் அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரோ அப்படின்னு நான் அப்படியே அவங்க அவர் கிளியராக சொல்றாரு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த புள்ளி கேங் மேட்டர் அந்த சொன்னாங்கல்ல. ஸோ அவங்க வந்து பிரதீப் அவர்களை பிரதீப் அண்ணாக்கும் அவங்க போட்ட பிளானை சொல்லியிருக்காரு. பிரதீப் அண்ணாக்கு நடந்ததையும் ஆர்ஜே பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் கிளியராக சொல்றாரு, பிரதீப் அவர்களை இவங்க பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் இவங்க பார்த்தாங்க நீங்க அழுது கொண்டிருந்தீங்க. ஸோ உங்களை தான் வீக்கஸ்ட் விக்கெட் நினைச்சு உங்களை வெளியில் அனுப்புறதுக்கு டார்கெட் பண்ணாங்க. எல்லாருமே ஒட்டுமொத்தமாக பிளான் பண்ணி டார்கெட் பண்ணாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கல நீங்கள் திருப்பி அடிப்பீங்க அப்படின்னு. அதுதான் மக்கள் இந்த சீசனோட டேர்னிங் பாயிண்ட். விஜே அர்ச்சனா அவர்கள் அழுது கொண்டிருக்காங்க, ஈஸியாக டார்கெட் பண்ணி வெளியில் அனுப்பிடலாம், மென்டலி வீக் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு வந்தானுங்க பாருங்க ஒரு டீம் ஒன்று. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ஆயுசு, இந்த அக்ஷயா, இந்த விக்ரம், கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பேரு. அத்தனை பேரையும் இந்த பொண்ணு ஒரு ஆளா நின்று துரத்தி அடிச்சாங்க. அதை இந்த இவங்க எதிர்பார்க்கல புள்ளிங்க. அப்ப இவர் சொல்றாரு பிராவோ அவர்கள், அவங்க எதிர்பார்க்கல நீங்க திருப்பி அடிப்பீங்கன்னு அவுட் ஆஃப் சிலபஸ் நீங்க பதிலடி பண்ணால தேய்ச்சி போயிட்டாங்க. ஸோ உங்க மேல தப்பு இல்லை. ஸோ இதுக்கப்புறமும் நீங்க அவங்க கிட்ட சொல்லி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேசாம இருங்க, சரிங்களா? நீங்க அப்ப அவங்க அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்றாங்க, இல்ல முடிய போகுது சீசன், அப்ப எதுக்கு இந்த பகை அப்படின்னு. ஆக்சுவலா அர்ச்சனா மேம் அவர்கள் மெயினா கமல்ஹாசன் வந்து சொல்றத வந்து அவங்க, அதாவது அவன் அவ்வளவு தூரம் கமல்ஹாசன் அர்ச்சனா மேம் அட்டாக் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இப்ப கமல்ஹாசன் என்றவர் கமல்ஹாசன் இல்ல மாயாஹாசன் அப்படி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வெளியில இருந்து பார்த்திருக்கோம். ஆனா அர்ச்சனா மேமுக்கு இப்ப இருக்கிறது கமல்ஹாசன் இல்லையா மாயாஹாசன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அது கதை வேற, சரியா? ஸோ அதனால அர்ச்சனா மேம் அவர்கள் எப்பயுமே பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்க. அப்ப இவர் வந்து இப்படி சொல்லிக்குள்ள அண்ட் அவங்க பேரண்ட்ஸும் வந்து அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஓகே, நம்ம ஏன் முடிகிற நேரத்தில் இப்படின்னு போட்டு தான் அவங்க சைலண்டாக இருக்காங்க, சரிங்களா? அப்போ ஆர்ஜே பிரபு அவர்களும் ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாக ஒரு விடயத்தை சொன்னார், நீங்கள் வந்து எதுவுமே அவங்கள்ட்ட பண்ண தேவையில்லை, சரிங்களா? அதாவது அவர் சொன்னதோட மீனிங், உங்களுக்கு நண்பராக இருக்க மாயாக்கு தகுதி இல்லை அப்படின்னு, சரிங்களா? அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில போய் எல்லாத்தையும் பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமும் உங்களோட மனசு அவங்க கிட்ட பேசணும்னு தோணா மட்டும் பேசுங்க அப்படின்னாரு. தரமான செய்கை. அது மட்டும் இல்லாம நீங்க டாப்ல இருக்கீங்க, நீங்க டாப்ல இருக்கீங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இந்த மூணு கோடி மக்களை ஏமாத்த முடியாது அப்படின்னு. ஓ my God, ஏதோ நானே ஜெயிக்கிற போற மாதிரி எனக்குள்ள ஒரு ஹாப்பி. இல்ல இல்ல ஒவ்வொரு சீசனும் எனக்கு இது வர்றதுதான். ஒவ்வொரு சீசனுமே நம்ம அதை என்ஜாய் பண்ணுவோம், சரிங்களா? அந்த அவங்க வின் பண்றதை விட நம்ம சப்போர்ட் பண்ண ஒருத்தங்க வின் பண்ணிக்குள்ள வரும் பாருங்க, அந்த ஒரு வைப்ஸ் ஒன்று, அது வேற மாதிரி இருக்கும். அந்த வைப்ஸை நான் ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணது நம்ம அபிஜித் அவர்கள் தெலுங்கு சீசன் ஃபோர் அவர் வின் பண்ணிக்குள்ள, அதுக்கப்புறம் ராஜுபாய் அவர் வின் பண்ணிக்குள்ள, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் பிபி அல்டிமேட் அதுல அவர் வின் பண்ணிக்க, அதுக்கப்புறம் அமீர் பாவனி, சுஜா சிவகுமார், பிபி ஜோடிகள், அது அதுக்கப்புறம் கதாநாயகி அப்படின்னு ஒரு ஷோ வந்துச்சுல்ல, அதுல கூட நம்ம சப்போர்ட் பண்ணவங்க தான் வின் பண்ணாங்க. ரெண்டு இரட்டையர்கள் முதல் நாளே சொல்லிட்டான் அவங்க தான் வின்னர்னு. டனிஸ் ஸ்டாக்ல ஃபுல் ரிவ்யூ போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிபி சிக்ஸ்ல வந்து நான் மூணு பேரை சொன்னேன், அசீம், விக்ரமன், ஜனனி. அண்ட் கடைசி அசீம் வின் பண்ணிக்குள்ள இதே ஒரு வைப்ஸ் ஒன்று, சரியா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு வைப்ஸ் ஒன்று I can feel it மக்களே, சரிங்களா? ஸோ வேற மாதிரி. ஸோ எத்தனை பேர் ஆர்ஜே பிரபோ அவருடைய அவர் அண்ட் விஜே அர்ச்சனா மேமோட கான்வர்சேஷனை லைவ்ல பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. அதை பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் எமோஷன்ஸ், சரிங்களா? அது அழுக வருது, சந்தோஷம் வருது, வெறியாகுது, நரம்புல வந்து அவ்வளோ வெறியாகுது, போடு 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 அப்படின்னு இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு என்பதை சொல்லுங்க மக்களே. வேட்டை ஆரம்பம் இல்லை. ஸோ ஓகே, நம்ம பொங்கல் வேற மாதிரி கொண்டாடலாம். ஆக்சுவலா அர்ச்சனா மேம் தான் வின்னர், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஓட்டின் அடிப்படையில் அர்ச்சனா மேம் கிட்ட கூட நெருங்க முடியாது, அவங்க டாப்லையும் டாப்பு. பட் இந்த ரெண்டாவது பட்டி ஒரு மேட்டர் சில வேலை வைப்பாங்கன்னாங்கல்ல, அதுல நம்ம கொஞ்சம் டவுட் பட்டோம். இப்போ கிளியர், கடவுள் இருக்காரு, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஃபர்ஸ்டால ஓட் போடுங்க. பத்து மிஸ் கால் உங்களோட வீட்டை என்னென்ன டிவைஸ் இருக்கோ அதுல இருந்து போடுங்க, சரிங்களா? நன்றி.